தம்தம் ஏர்போர்ட், கல்கத்தாவுடைய தம்தம் ஏர்போர்ட் வந்து அது என்னுடைய ஜூரிஸ்டிக்ஷனில் இருந்தது.
கல்கட்டா.
நான் அடிஷனல் கலெக்டர் நார்த் 24 பர்கானாஸ் இருந்தபோது அது என்னுடைய ஜூரிஸ்டிக்ஷன் இருந்தது. அங்கே இந்த பேர்ட் ஹிட் மெனஸ் வந்து ரொம்ப பெரிய மெனஸாக இருந்தது. அது ஒரு என்ஜின், அது இவங்களுக்கு வந்து ஏர் கேரியர்ஸ்க்கு வந்து ரொம்ப பெரிய நஷ்டம். ஒரு வந்து அடிச்சதுன்னா ஒரு என்ஜின் வந்து அப்படி ஃபங்க்ஷன்லெஸ்ஸாக போயிடும். அப்போ ஒரு என்ஜின் ஃபங்க்ஷன்லெஸ்ஸாக போயிடுச்சுன்னா எவ்வளோ செலவழின்னு யோசிப்பாங்க. அது காரணம் என்னென்னா, ஒரு காலத்தில் வந்து தம்தம் எல்லாமே India வில் உள்ள பெரிய பெரிய ஏர்போர்ட்லாம் அன்னைக்கு இருந்த சிட்டிஸ்லேருந்து ரொம்ப தூரத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் சிட்டிஸ் எக்ஸ்பேண்ட் ஆயிருச்சு. எங்களுக்கு தம்தம் வந்து பெரிய தொந்தரவு என்ன இருந்ததுன்னா, அந்த மட்டன் ஸ்டால்ஸ் எல்லாம் நிறைய பக்கத்தில் வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்கு இறக்கம் வேறு, மற்றவங்களுக்கு இவங்களை போச்சுன்னா அவங்க வாழ்வாதாரம் என்ன ஆகும்னு அதில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்க வேண்டியது. உங்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு மற்றவங்களுடைய வாழ்வு முக்கியம், அதையே வந்து பாதிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த லைசன் கமிட்டி, என்னை ஹோம் செக்ரட்டரி இருந்தார், நான் மெம்பராக இருந்தேன். இதில் இருந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டிலேருந்து மெம்பர் இருந்தாங்க. ஒன்ஸ் இந்த மந்த் மீட் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மெனஸ் வந்து அங்கேருந்து காலி பண்ணோம். இங்கே அது இருக்கு, அந்த மெனஸ் இருக்குன்னா it cannot be ruled அவுட்னு தான் சொல்லலாமே ஒழிய அதுதான் காரணம்னு இப்போ நம்ம சொல்லிட முடியாது. இது வந்து விங்ஸ் வந்து ஃப்ளாப் ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எதனால? ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து ரன்வேல போயிருக்கணும், ஸ்பீடு கேதர் பண்ணதுக்கு அப்புறம் தான் மேலே போகணும், அந்நேரம் தான் இது வந்து ஃப்ளாப் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி நிறைய டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் இருக்குது இதில் வந்து.
இருக்கு.
இப்போ நம்ம எந்த விதமான கெஸ்ஸிங்கும் பண்ணுறது வந்து நியாயமாக இருக்காது. உடனடியாக போயிங்கை குறை சொல்கிறதோ அல்லது பேர்ட்ஸ் தான் காரணம்னு சொல்கிறதோ இது எதுவுமே நியாயமாக இருக்காது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்னும் 1 or 2 days ஏன்னா பிளாக் பாக்ஸ் இருக்கிற அந்த விங் வந்து சேதாரம் அடையாமல் அப்படி விழுந்திருக்கு, அதில் தீப்பற்றி எரியலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பிளாக் பாக்ஸ் ரெட்ரீவல் வந்து கடினம் கிடையாது. அது தீப்பற்றி எரிஞ்சிருந்தாலுமே பிளாக் பாக்ஸுக்கு ஒன்றும் ஆகாது. அந்த அளவுக்கான இதுதான் ப்ரொடக்ஷன் தான் அது இது வந்து. அதனால அது வந்ததுக்கப்புறம் அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் தெரிய வரும்னு நினைக்கிறேன்.